அன்பு சகோதரர் அழகு மித்ரன் வன இலாகாவில் பணிபுரிந்து கொண்டு பல்வேறு நாவல்கள், புத்தகங்களை எழுதியிருப்பவர் ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
அதில் வந்து ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு சுகர் கூடினால் நான் தளர்ச்சியை எழவி சுருண்டு விழுவேன், பாட்டிக்கு இரத்த அழுத்தம் ஏறினால் பதட்டத்தில் எனக்கு தலை சுற்றி வியர்த்து கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. இது சாதாரணமாக வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதாவது நம்ம வந்து எல்லாரையும் வந்து பெருசாக பேசுவோம், ஆனால் நமக்குள்ளாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியாது. இப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு தளர்ச்சி வந்துடும். அதை விட எனக்கு ரொம்ப படித்ததில் இப்போ பிடிச்ச கவிதை என்னென்னா, இப்போ எல்லாருடைய எழுத்தாளர்களுக்கும் இருக்கக்கூடிய நிலைமையை ஒன்று அழகாக எழுதியிருக்காரு. கவிதைகளை புத்தகமாக்கி போட பணம் பத்தவில்லை என்றால் மாணிக்கப்பரல் கொலுசை மட்டுமல்ல, அவசியப்பட்டால் இருக்கும் கிராம் சரடு தாலி கொன்றையும் கழுத்தை சுற்றி கலட்டித்தர அஞ்சாத கண்ணகி பெஞ்சாதியாக வர வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, புக்கை வந்து நம்ம போடுறது பெருசு இல்லை. புக்கு போடுறதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. புக்கை யார் போடுவா? நம்ம போடணும்னா குறையாமல் ஒரு 30,000 ரூபா 50,000 ரூபா செலவாகுது. ஆனால் அந்த 30,000 ரூபா 50,000 ரூபா செலவாகலாம். அதை செலவு பண்ணுறதுக்கு நம்மளுடைய பெஞ்சாதி வந்து ரெடியாக இருக்கணும். அந்த கவிதையை வந்து எனக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்குது.
நன்றி அழகு மித்ரன் அவர்களே.